அம்முக்குட்டி.
சைலண்ட் எடுத்துட்டீங்களா இல்லையா?
ம் அம்முட்டிக்கு ஹாப்பி பொங்கல். அடுத்தது இது யாருப்பா அது? ஹாய் சிஸ்டர், நான் சிஸ்டரா? வாங்க, welcome.
திட்டுவாங்க பாத்துக்கோங்க. கவனிச்சுக்க.
யார் திட்டுறான்னு நாளைக்கு பொங்கல் எல்லாம் திட்டிட்டு போட்டோம்.
பீரோ காமிக்குதா?
ம் இந்த அம்மூட்டி வந்து ஆளை காணும். அம்மூட்டி வரும்போது சைக்கிளில் வரலையே.
அந்த இது பண்ணணும்ல.
வேலை இல்லையே. இன்னைக்கு போகிய, நாளை பொங்கல், நாளைக்கு மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், நாலு நாள் லீவ், வீட்டில் தான்.
ரெஜினா சிஸ்டர் சொன்னேன்ல, முஸ்லீம்.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சமயக்க சமையல்.
எனக்கு தெரியாது, இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
அண்ணா ஹாய். ஷியாம்.
எங்க இருக்காப்ல?
ஆ,
மேலையா?
அதான் ஷியாம் ஷியாம்.
இந்த மேலே. ஷியாமுக்கு ஒரு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஷியாமுக்கு இருக்கும்.
நாளைய பொங்கல் வாழ்த்துக்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அப்படியே லைக் போடுங்க.
லைக் போடுங்க பார்ப்போம். ஒரு லைக்கு தான் இருக்கு, ஆறு பேர் இருக்கீங்க. கூட உங்களுக்கு வயசு, உங்களுக்கு வயசு கூட.
ம்?
சிஸ்டர் பொங்கல் ஜாமான்லாம் வாங்கியாச்சா?
அவங்க முஸ்லீம் முஸ்லீம் அவங்க.
அப்படியா? சார்ஜர் இருந்தாலும் பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும். சமையல் ஆயிடுச்சு சிஸ்டர், சாப்பிட்டாச்சு. என்ன பண்றது?
பேட் கமெண்ட் நடுவுல நான் படிச்சா நல்லா இருக்கும். அதெல்லாம் பழைய அவங்க சமையல் எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க.
எப்படி இருக்கும்னா குழம்பு குழம்பு மாதிரி தான் இருக்கும், சோறு சோறுமா தான் இருக்கும். அதான் சாப்பிட்டாச்சு,
அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு. அதான் சமையல். இந்த அம்முட்டியே காணும்.
படிக்கல படிக்க சாரி.
என்ன இது?
டேஸ்ட் கேளுன்னு கேக்குறேன்.
அதான் சொல்லிட்டேனே உங்கள்கிட்ட, குழம்பு குழம்பு மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு, சோறு சோறு மாதிரி இருக்கும்.
போய் உட்காந்து பேசுறோமா பேசுங்கப்பா. சேர்ல உட்காந்து கொஞ்ச நேரம்.
நான் இப்படி இது பேசி நான் பேசிட்டு இருந்தேன். எனக்கு என்ன போட்டிருக்காங்க? Okay okay, thank you. எல்லார் வீட்லேயும் அப்படி தான் இருக்கும், எங்கள் வீட்லேயும் அப்படி தான். நாளைக்கு தான் டேஸ்ட்டை பார்ப்போம். பொங்கல், அதனால டேஸ்ட் நாளைக்கு பார்க்குறது வேறு மாதிரி. சூப்பர். லைக்கே காணுமே, லைக் போடுங்க. Okay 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 Arjuna sister, okay thank you.
இந்த யூடியூப் சாரி.
நீங்கள் ரீல்ஸ் நல்லா பண்ணுறீங்க. Okay sister, thank you.
எதுக்குப்பா சாரி?
நல்லா இருக்கா? எப்பயாச்சும் எடுக்குவேன். எங்கள் எங்கள் வீட்டு மேடம் வற்புறுத்துவாங்க, அப்போக்கி ஏதாச்சும் என்னை எடுத்து கொடுக்குறது.
Okay, thank you, ரொம்ப நன்றி. என்னோட ரீல்ஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க.
யாருப்பா? யார் தான் என்னன்னு கேளு
யூடியூப்
கேளு என்னன்னு. மிஸ்டர்
இல்ல இல்ல நான் அதை பார்த்துட்டு யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா நான்
அக்கா எங்க சமையல் பண்ணிட்டு இருக்கோம் அக்கா.
சரி சரி நான் யோசிக்கிறேன் என்னடா அது மாதிரி ஒரு இது இருக்கும் போல இருக்கு, சரி அப்படின்னு நான் நினைச்சிட்டேன்.
இன்னொரு பத்து நிமிஷம் நான் தான் லைவ்ல உட்கார போறேன்.
சரி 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 பரவாயில்ல. ஹாப்பி பொங்கல். இன்னும் முந்நூறு இருக்கு. ஆ, சரி.
கமெண்ட்ஸ் பண்ணுங்க, படிப்போம். தமிழ்ல பண்ணுங்க.
வந்துட்டாங்களா? லைக் வாங்க, ஐம்பது லைக் வாங்க பொண்டாட்டி பொண்டாட்டி திட்டுவாங்க,
லைக்கா போடுங்க. இன்னைக்கு நாற்பத்தொம்போது லைக்னாச்சும் வாங்கி ஆகணும்னா,
இல்லைன்னா என் பொண்டாட்டி திட்டுவாங்க.
இல்லைன்னா நைட்டு சாப்பாடு கிடையாது எனக்கு. லைக்கை போட்டுருங்க டக்கு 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 டக்குன்னு.
மேல நம்பர் மாறிட்டே இருந்தா லைக்
என்ன போட்டிருக்காப்ல? தமிழில் போடணும்பா. ம், ஹாப்பி பொங்கல். ஓகே மிஸ்டர், உங்களுக்கும் ஹாப்பி பொங்கல். சந்தோஷா? ஓகே. அதான் தெரியாது தமிழ்.
எந்த ரேஞ்சுன்னு போயிருங்க.
அப்புறம் நான் வேற கேட்கணுமா?
லைக்க வாங்க, எங்களோட சாப்பாடு இல்ல.
லைக்கை போடுங்கப்பா, சாப்பாடு இல்லப்பா.
ஐம்பத்தொன்பது நாற்பத்தொன்பது லைக்
நாற்பத்தி ஒம்போதரை லைக் இருந்தாலும் ஓகே தான் எனக்கு. சந்தோஷ் டக்குன்னு போடுங்க. என்ன இன்னும் உங்க இன்னொரு ஆளை காணும். சிட்டுக்குருவி ஜோடிக்கிளி எங்கே சொல்லு சொல்லு காணும். ம் சிஸ்டர் கேட்குறாங்க, நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? என்னல என்ன தானே கேட்குறாங்க. டிரைவிங் போவேன். அதிகபட்சம் போனால் அதிகபட்சம் பில்டிங் போய் பெயிண்ட் அடிப்பேன். ரெண்டு தொழில் நமக்கு. என்ன சொல்கிறாங்க? சந்தோஷ் சந்தோஷ தமிழில் போடியா, ஏதோ கொஞ்ச நேரம் எழுத்து கூட்டினாச்சும் படிச்சிருவேன். இங்கிலீஷ் தெரியாது மாமா, அந்த அளவுக்கு படிக்கலை, நாலாவது தான் படித்தேன். என்னவா லைக் அஞ்சுலே இருக்கு, லைக்காக காணும். சரி சரி ஓகே. என்ன நெத்தியில் வட்டமாக தெரியுது மேலேங்கிளையும்? ம் எனக்கு தான் தெரியுதா இல்லையா ஃபோனில்? ம்
அது அப்பையில இருந்து
ஓகே, லைக் போட்டாச்சா? ஓகே சந்தோஷ், ரொம்ப நன்றி லைக் போட்டதுக்கு. நாளை பொங்கலுக்கெல்லாம் ஜாமான் வாங்கியாச்சா சந்தோஷ்? ம் சப்ஸ்கிரைப் என்ன இருக்காது?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அதை பின் பண்ணி வைக்கட்டா? ம் ஓகே பாய். அடிக்கடி லைவுக்கு வாங்க. சூப்பர். நல்லா பேசுகிறேண்ணா சந்தோஷ், நல்லா பேசுகிறேண்ணா. சிஸ்டர் உங்களுக்கும் நல்லா பேசிகிட்டு இருக்கேண்ணா. நான் இன்னைக்கு தான் மொதல் மொதல் உட்காந்துருக்கேன் லைவ்ல. Okay okay, thank you. நன்றி நன்றி நன்றி. லைக் போடுங்களேன், லைக்கே வர காணோம். இங்கிலீஷ் படிக்க தெரியாது.
கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் காமிச்சு.
ம் பாருங்க, இன்னும் நாலு பேரை காணோம். கமெண்ட் பண்ணுங்க, படிப்போம். நாளைக்கு பொங்கல், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஜாமான் வாங்கியாச்சா? கரும்பு வாங்கியாச்சா? மஞ்சள் கொத்து வாங்கியாச்சா? பொங்க பானை வாங்கியாச்சா? லைக்கை போடுங்கப்பா. நைட்டு சாப்பாடு டிஃபனு கிடைக்காது எனக்கு. நாற்பத்தி ஒம்போதரை லைக் சொன்னேன். அம்முக்குட்டி சேனல் ஓனர். ம் சைக்கிளை காணாம வந்திருக்கு. சைக்கிள் வாடகை கொடுத்தாச்சோ அம்முட்டிக்கு?
நீங்க தான் வாங்கி கொடுக்கணும்.
சைக்கிள் தானடா, புது சைக்கிளை வாங்கிடுவோம்டா இருடா.
பொங்கலுக்கு வர சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க.
ஆ ஓகே. அம்முக்குட்டி பொங்கலுக்கு வாங்கலாம் இங்க. வாயை பொத்த சொல்றாப்ல, புத்தகம்லாம் பார்க்குறாப்லையா? லைக் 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 போடுங்க.
எங்க பாப்பா நாடி எங்க போறதா? போன வச்சுட்டு போ. அம்மாடி இங்க வா, போன குடுத்துட்டு போ என்கிட்ட. இங்க வா.
லைக் போடுங்கப்பா. லைக்கு நாலுலேயே நிற்கிது, அஞ்சு ஆக மாட்டேங்குது. முடிய போதப்பா. அம்முக்குட்டி என்னை பார்த்தோன்னா ஓடி போயிடுச்சோ, வரவே இல்லையே. கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாலுலேருந்து அஞ்சா மாறிட்டு லைக்கு. அடுத்த லைக் நாற்பத்தி ஒம்போதரை லைக் வாங்கணும். அது ஏழா? நான் அஞ்சுன்னே நினச்சிட்டு இருக்கேன்.
பக்கத்துல உள்ளதான் ஆள் ஆள் லைக்
லைக் போடுங்க.
சாப்பாடு.
சாப்பாடு இல்லை நைட்டு. லைக் போடுங்க. சாப்பாடு இல்லை எனக்கு நைட்டு. லைக் போடுங்க. சாப்பாடு இல்லை நைட்டு எனக்கு. அம்மாட்டி சூப்பராக பேசுகிறானா? லைக் போடுங்க. நைட்டு சாப்பாடு இல்லை. என்ன கமெண்ட்ஸே காணும், படிக்கலாம் பார்த்தா. கமெண்ட்ஸ் பண்ணுங்க, படிப்போம். லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன இது விளையாட்டு?
சைலண்ட்ல போடுங்க. கால் வருது.
பிரபாகரன் பொங்கல் வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பம் லூசு குடும்பம் தான். ஆமாம், அதனால எல்லாருக்கும் வந்து பொங்கல் வாழ்த்துக்கள். ம்.
என்ன சவுண்டு வருது லைவ்ல? தூங்க நடிப்பாங்க. கட் கட் பண்ணி நடிப்பா, கட் பண்ணிட்டு தூங்கு.
ம்.
அவன் என்ன போடுறான்?
ம்.
நம்மள மாதிரி உள்ள பிளாக் பண்ணி விட்டுரும். ஏதாவது போடுவாங்க.
ம்.
ஓடு வெளில, ஓடு ஓடு வெளில. வந்தா ஒழுங்கா பேச மயிர் இல்லை. காலை கிழிச்சு எடுத்துருவான் பாத்துக்கோங்க.
கண்டிப்பா வேஸ்ட், கட் பண்ணுங்க.
எப்படி கட் பண்ணுறது?
உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களா?
எப்படி கட் பண்ணுறது?
மேல plus. Bye. Okay bye.
Okay bye. Like வந்த அனைவருக்கும் நன்றி. ம்.
மேலே போங்க, ப்ளஸ்.
ம்.
இது ஓகே.
ம்.